Arthritis is the leading cause of disability worldwide. So அதனால் to create awareness among people, October 12th வந்து world arthritis டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, age more than 40 to 50 years, family history of arthritis இருக்கிறவங்களுக்கு, செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல், ஒரு ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் ஒபிசிட்டி ரொம்ப முக்கியமான காரணம். ஆர்த்ரைட்டிஸோட அறிகுறிகள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெயின் இருக்கும், ஸ்வெல்லிங், அப்புறம் மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன், இதெல்லாம் தான் முக்கியமான சிம்டம்ஸ் இருக்கும். வணக்கம், நான் Dr Muthukumaran, consultant orthopedic surgeon, Sri Ramakrishna Hospital. Arthritis is the leading cause of disability worldwide. So அதனால் to create awareness among people, October 12th வந்து world arthritis டேவாக செலிப்ரேட் பண்ணுறோம். ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா மூட்டுகளில் வரக்கூடிய பிரச்சனை தான் ஆர்த்ரைட்டிஸ். ஆர்த்ரைட்டிஸில் நிறைய டைப் இருக்குது. அதில் மோஸ்ட் காமன் பார்த்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்னால் குருத்தெலும்பில் வரக்கூடிய தேய்மானம் தான் ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். அப்புறம் அடுத்த டைப் பார்த்தீங்கன்னா, அடுத்த காமன் வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், அது வந்து ஒரு ஆட்டோஇம்யூன் கண்டிஷன். அப்புறம் குழந்தைகளுக்கு வரக்கூடிய ஜுவனைல் ஆர்த்ரைட்டிஸ்னு இருக்குது. அப்புறம் கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ், இது போல் நிறைய ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது. WHO ஆர்கனைசேஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, 4ல் ஒருத்தருக்கு வந்து இதில் ஏதாவது ஒரு டைப் ஆஃப் ஆர்த்ரைட்டிஸால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்றது யார் யாருக்கெல்லாம் வர ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் யார் யாருக்கெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, age more than 40 to 50 years, family history of arthritis இருக்கிறவங்களுக்கு, செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல், ஒரு ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி, எக்ஸசைஸ் எதுவும் பண்ணாமல் இருக்கிறவங்களுக்கு, அப்புறம் ஒபிசிட்டி ரொம்ப முக்கியமான காரணம். இந்த ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்கிறவங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் வரக்கூடிய ரிஸ்க் ரொம்ப இருக்குது. ஆர்த்ரைட்டிஸோட அறிகுறிகள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பெயின் இருக்கும், ஸ்வெல்லிங், அப்புறம் மூவ்மெண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன், இதெல்லாம் தான் முக்கியமான சிம்டம்ஸ் இருக்கும். அப்போ ஆர்த்ரைட்டிஸ்னால இப்போ வந்து பேஷண்ட் என்னென்ன எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கலாக இல்லாமல் எமோஷனலாகவும் மென்டலி அண்ட் சோஷியல் வெல்பீயிங் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். இப்போ ஆர்த்ரைட்டிஸ்க்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஆரம்ப ஸ்டேஜ்லேயே ஒரு முட்டி இவ்வளோ வலி வரும்போது உடனே நம்ம டாக்டர் கன்சல்ட் பண்ணுறது நல்லது. ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டா நம்ம சரி பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆரம்ப ஸ்டேஜில் ட்ரீட்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மெடிகேஷன்ஸ் நம்ம லேட்டஸ்ட்டாக நிறைய மெடிகேஷன்ஸ்லாம் இருக்குது. அப்புறம் எக்ஸசைஸ், ஃபிசியோதெரப்பி, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், அப்புறம் weight reduction, life style modification, இதுலேயே முக்கால்வாசி ஏர்லி ஸ்டேஜில் சரி பண்ணிடலாம். இந்த ஆர்த்ரைட்டிஸ் வராமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்ஷன் பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யங்கர் ஜென்ரேஷன், சின்ன வயசுக்கு நம்ம குழந்தைகளுக்கு ஆரம்பத்துலேருந்தே ஃபுட் ஹேபிட்ஸ், ஒரு healthy food habits, calcium, vitamin rich, protein rich diets கண்டிப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அப்புறம் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணால் இந்த ஆர்த்ரைட்டிஸ்ன்ற பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியில் வர்றதுக்காக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.